அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு எளிமையான சிறப்பான தகவல்களை உங்களோடு பகிர்கிறேன். எதற்காக அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, கடன்கள் இருக்கக்கூடாது, குடும்பம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பல அனுபவபூர்வமான உண்மைகளை பல பேர் இந்த நடைமுறைகளில் செயல்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பிறகுதான் உங்களுக்கு இந்த தகவலை தருகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் முதல் ராசியான மேஷ ராசி சகோதர அன்புள்ளங்களுக்கு ஒரு எளிமையான வெற்றி முறை அல்லது ஒரு ராஜயோக முறை அல்லது கிரகங்களுடைய ஆற்றல் தன்மை அதீதமாக கிடைக்கும் முறைன்னு கூட சொல்லலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் வந்து குவியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்புகளாக என்னுடைய பாரம்பரியமாக என்னுடைய மூதாதையர்கள் எழுதி வைத்தது தான் உங்களோடு பகிர்கிறேன். நிறைய நபர்கள் சிலை வழிபாட்டு முறைகளை கேட்குறாங்க. வீடுகளில் குபேர பொம்மை வழிபடலாம், இஷ்ட தெய்வங்களை சிலைகளாக வழிபடலாமா அப்படின்னு, படங்களாக வைத்து வழிபடலாமா அப்படின்னு கேள்விகள் நிறையா எழுப்புகிறாங்க. எந்த படங்களை வைத்தாலும் நமக்கு நன்மை செய்கின்ற விதமாக இருக்க வேண்டும். அதை ஆராய்ச்சிக்கு பிறகு நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்பிலிருந்து முக்கியமான தகவல் இந்த பதிவில் மேஷராசி அன்புள்ளங்கள் சகோதரி சகோதரன் ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். பெருசாக ஒன்றுமில்லை. உங்களுடைய இல்லங்களிலே நுழைவு வாயில் வாசல் கதவு இருக்கு இல்லையா, நுழைஞ்சவுடனே ஒன்று சாமி பூஜை ரூம் இருந்ததுன்னா பூஜை ரூமில் கதவை திறந்த உடனே பார்க்கின்ற இடங்களில் மேசராசிக்காரால் ராமர் சிலையை அல்லது லட்சுமணர் சிலையை, ராமரும் லட்சுமணரும் ஒன்றாக இருக்கின்ற சிலையை சும்மா வைத்தா போதும். அதுக்கு நைவேத்தியம் பண்ண தேவையில்லை, பூஜை பண்ண தேவையில்லை. எதனா நிறைய தூரம் சென்று கோவில் வழிபாட்டு முறைகள் கூட தேவையில்லை. தூங்கி எந்திரிச்சு வேலைக்கு போகும்போது அந்த இரு உருவங்களை பார்த்து விட்டு சென்றால் போதும். மேசராசி சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில், தொழிலில், நட்புல, தொலைதூர தொடர்பு விஷயங்களில், ஒப்பந்த விஷயங்களில், அரசியலில், சினிமா துறையில், இப்படி அநேக அரசு துறையில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் ஒரு பெருங்கொண்ட ஏற்றத்தை பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? தூங்கி எந்திரிச்சவன நல்லவன் முகத்தில் மொழி, நல்லவைகளை பாரு, நல்லவைகளை செய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் தூங்கி எந்திரிச்சவொடனே குளிச்சு கிழிச்சிட்டு வேலைக்கு செல்லுகின்ற அந்த நேரத்தில் ராமர் வில்லோடு இருக்க வேண்டும். அந்த சிலையை பொம்மையாக வாங்கி வைக்கலாம், விக்கிரகங்களாகவும் வாங்கி வைக்கலாம். ஆனால் நைவேத்தியங்கள் பண்ணக்கூடாது. பார்த்து பொன்சிரிப்போடு நீங்கள் உங்கள் தொழிலை கவனிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான சௌபாக்கியங்கள் உங்களை வந்து சேரும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். ரொம்ப எளிமையாக இருக்கும், சிறப்பான தகவல் தான். உங்களுக்கு வினோதமாக கூட இருக்கலாம். எப்போவுமே சில வினோதங்கள் சில நபர்களுக்கு அதிசயத்தை தந்துவிடும். அந்த அதிசயமும் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய வர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். இதுபோல நல்ல தகவலை உங்களோடு திரும்பவும் கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.